உனக்கு என்னடா குறைச்ச? அழகில்லையா, அறிவில்லையா, அந்தஸ்து இல்லையா, என்ன இல்ல உனக்கு?
உயரம் இல்லம்மா.
டேய் என்னடா நீ?
நீ இப்ப என்ன புரிஞ்சிட்ட அளவுக்கு நேத்து எங்க அம்மா என்ன புரிஞ்சுக்கல. எல்லாருக்கும் எதிர்க்கே கேவலமா பேசிட்டாங்க.
அம்மா நானா என்ன சொன்ன?
சொன்ன.
என்னடா சொன்ன? ஞாபகம் இல்ல.
எனக்கு ஞாபகம் இருக்கு, ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. முதலாளி கிட்ட சொன்னேன், வின்சென்ட்டுக்கு என்ன குறைச்சல், ஒருவேளை மனம் என் புள்ள மாதிரி ஒரு குள்ளனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா நீங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்கு அப்படின்னு சொன்னேன். எல்லாருக்கும் எதிர்க்க சொன்னேன்.
டேய், அந்த பையனை நான் ஏதோ உயர்வா சொல்லணுமேங்கிறதுக்காக வாய் தவறி. எனக்கு ஒண்ணு விட்டா வேற யாரு இருக்காங்க?
எனக்கு ஒண்ணு விட்ட வேற யாரும் இல்லம்மா. ஊருக்கு நான் கோமாளி, வேடிக்கை. நான் மனுஷனா இருக்கிறது உன் கூட மட்டும்தான். ஊருக்கேலியெல்லாம் எனக்கு பழகி போச்சு. நீ நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் எனக்கு பத்து மடங்குமா. நீ ஏன் சொல்லு, குள்ளனா பிறந்தது ஏன் தப்பா?